ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழுமலையானே எழுந்து அருள் புரிவாயாக. ஸ்ரீசேஷசைல கருடாச்சல வேங்கடாத்ரி நாராயணாத்ரி விருஷபாத்ரி விருஷாத்ரி முக்யாம் ஆக்யாம் த்வதீய வசதேரனிஷம் வதந்தி ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். பரமபதத்தில் இருக்கும் இருப்பை காட்டிலும் நீ விரும்பி எழுந்தருளி இருக்கும் இத்திருமலையின் பெருமையை அதற்குள்ள ஏழு பெயர்களாலும் சொல்லிக்கொண்டு அரண் முதலானவர்கள் உன் திருக்கோவிலின் வாயிலில் நிற்கின்றனர். துயில் எழுந்து அருள் புரிவாயாக. யதிராஜ முக்தக ஸ்லோகம். அஜ்ஞானதமோ நிவர்த்தன துவாராயாத குருத்வம் அப்யஸ்மின் ராமானுஜ குரௌ முக்கிய விருத்தி நத்விதரேஷு நதைஸ்தஸ்ய புரஸ்கிருதத்வாத். அஞ்ஞான இருளை போக்குவதன் மூலம் ஏற்பட்ட குருத்துவமும் இந்த ராமானுஜாச்சாரியரிடமே முக்கியமாக பொருந்திருக்கின்றது. மற்றவர்களிடம் அப்படி இல்லை. அவர்கள் எம்பெருமானாரை முன்னிட வேண்டியிருக்கையால் என்றும் அருளி செய்தாரீரே தேவராஜகுரு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुणमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ इन्दुवासर युक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண.
ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருவரங்கம் பங்குனி உத்திர நன்னாளை பற்றிய சிறுகுறிப்பு. அன்றைய தினம் நம்பெருமாள் காலையில் பல்லக்கில் புறப்பட்டு சித்திரை வீதி, மாட மாளிகை சூழ் திருவீதி என்றே இத்திருவீதிக்கு பெயர். இந்த திருவீதி திங்களும் விழவராத திருவீதி என்று கோயில் ஒழுகில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரையர் இசையுடன் வீதிகளை வலம் வந்து ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதிக்குள் போகையில் கதவுகள் சாற்றப்பட்டு தாசிகள் புஷ்பங்களையும் பழங்களையும் எறிந்து நம்பெருமாளை தடுத்து வெளியே நிறுத்தி வைப்பார்கள். கதவு திறக்கும் போது நம்பெருமாள் உள்ளே போவதும், கதவு சாற்றும் போது நம்பெருமாள் பின்னே ஒதுங்குவதுமாய் இருக்கும். நம்பெருமாளுக்கும் ஸ்ரீரங்கநாச்சியாருக்கும் சமாதானம் பண்ணி வைப்பதற்காக மணியக்காரர் நியமனத்தின் பேரில் கோயில் மகாஜனம் நம்மாழ்வாரையும் அரையர்களையும் சமயம் சொல்லி எழுந்தருள பண்ணி கொண்டு வருவார். பரமபத வாசலில் இருந்து ஆழ்வாரும் அரையர்களும் சேர்ந்து தாயார் சந்நிதிக்கு எழுந்தருளுவர். நம்பெருமாளும் சமாதானத்திற்கு அருளப்பாடு சாதித்து நம்பெருமாள் சொல்ல வேண்டியவைகளை அரையர்கள் தாள இசையில் இசைப்பர்.
நம்பெருமாள் தாயார் சம்வாதத்தை தம்பிரான் மார்படி பாசுரங்கள் கொண்டு சேவிப்பர்கள். அரையர்கள் நம்பெருமாள் வார்த்தையை நம்பெருமாளிடம் விண்ணப்பித்து தாயாரிடமும் விண்ணப்பிப்பார்கள். பண்டாரிகள் சொல்லிய தாயார் வார்த்தையை அரையர்கள் நம்பெருமாளிடம் விண்ணப்பிப்பார்கள். நம்பெருமாள் அஞ்சு வார்த்தை, தாயார் அஞ்சு வார்த்தையானது இரட்டிப்பாகிறபடியால் அரையர்கள் பதினைந்து தடவையும் பண்டாரிகள் ஐந்து தடவையும் சொல்லுவார்கள். பாசுரம் வியாக்கியானம் நம்பெருமாள் அருளி செய்ததாக சொல்லுவது ஐந்து. பாசுரம் வியாக்கியானம் நம்பெருமாள் அருளி செய்ததாக தாயாரிடம் சொல்லுவது ஐந்து. அரையர்கள் பாசுரம் சேவித்த பிறகு தாயார் அருளி செய்வதாக பண்டாரி சொல்லுவது ஐந்து. பாசுரம் வியாக்கியானம் தாயார் அருளி செய்ததை நம்பெருமாளிடம் அரையர்கள் விண்ணப்பிப்பது. ஆக அரையர்கள் விண்ணப்பிப்பது பதினைந்து, பண்டாரிகள் விண்ணப்பிப்பது ஐந்து பாட்டு. அரையர்களிடம் உள்ள ஸ்ரீகோஷங்களில் எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய ஐயா நம்மாழ்வார் வந்து மங்களமாகச் சொன்ன வாய்மொழியினாலே பொறுத்தோம். பெருமாளை சீக்கிரத்தில் உள்ளே எழுந்தருளச் சொல்லி நாச்சியார் அருளி செய்த உடனே நம்பெருமாள் மணியக்காரருக்கு நியமிப்பார். தாயார் மூலஸ்தானத்தில் அரையர்கள் திருப்பல்லாண்டு, வாழி, மங்களம் இவைகளை சேவித்து இரண்டு பட்டப்பெயர் அருளப்பாடுகளுடன் அரையர் சாத்ரா மரியாதை நடைபெறும். நம்பெருமாளிடம் பண்டாரிகளுக்கு சாத்ரா மரியாதை நடைபெறும். ஸ்ரீரங்க நாச்சியாரால் அனுமதிக்கப்பட்ட பிறகு பெருமாள் சந்நிதி வாசலில் எழுந்தருளி ஆழ்வாரை மரியாதை செய்து அனுப்புவார். உடனே முதல் ஏகாந்தம். உறையூரில் நடந்தது போலவே ஏகாந்தம். தளிகை நிவேதனம் நடந்து பெருமாள் பங்குனி உத்திர மண்டபம் எழுந்தருளுவார். நாச்சியாரும் நம்பெருமாளிடம் போய் வீற்றிருப்பாள். இரண்டாம் ஏகாந்தம். செல்வர் தீர்த்த பேரர் பெரிய கோயிலிலிருந்து புறப்பட்டு வடதிருக்காவிரியில் தீர்த்தம் சாதித்து பெருமாளிடம் வந்ததும் கத்யத்ரயம் சேவிக்கப்படும். ராமானுசன் அருளி செய்த கத்யத்ரயம் என்னும் கிரந்தம் இன்றைய தினமே தினமே அவதரித்தது. கத்யத்ரய சாற்றுமுறைக்காக இரண்டாம் ஏகாந்த தலிகை நிவேதனமானதும் செல்வர் பெரிய கோயில் எழுந்தருளுவார். கத்யத்ரய கோஷ்டி முடிந்தவுடன் அத்தியாபகர்கள் உடையவர் சந்நிதிக்கு சென்று அங்கே உடையவர் திருமுன்பு கத்யத்ரயத்தை சேவிப்பார்கள்.
மூன்றாம் ஏகாந்தம். நம்பெருமாள் நாச்சியார் இருவருக்கும் பதினெட்டு ஆவருத்தி திருமஞ்சனமாகும். எம்பெருமானார் திருக்கோட்டியூர் நம்பிகளிடம் பதினெட்டு ஆவருத்தி நடந்த சிரமத்தை எம்பெருமானார்க்கு தீர்த்தருளுவதற்காக பதினெட்டு தடவை கைலி சமர்ப்பித்து திருமஞ்சனம் கண்டருளுவார். திருமஞ்சன திருவாராதனத்தில் அரையர்களுக்கு வசந்தனுக்கு அருளப்பாடு என்று சாதித்து இசையில் தம்பிரான்கள் இயற்றிய வசந்தன் பாட்டு கூடின காலத்தின் வர்ணனை சேவிக்க இருவரும் கேட்டு மகிழ்ந்தருளுவர். மூன்றாம் ஏகாந்தத்தலிகை நிவேதனம் முதலியவை ஆனதும் நாச்சியார் உள்ளே எழுந்தருளுவார். நம்பெருமாள் பங்குனி உத்திர மண்டபத்திலிருந்து புறப்பட்டு தாயார் சந்நிதிக்கு முன் ஸ்ரீ ரங்கநாச்சியாரை பார்த்து திரும்பிக் கொண்டு தாயாரை பார்த்து கொண்டே பிரிய மனமில்லாமல் ஒரு ஒரு அடியாக வைத்து மெல்ல எழுந்தருளுவார். வாசல் மண்டபம் தாண்டியதும் திருவுள்ளத்தில் அடுத்த ஆண்டுதானே இங்கு வரப்போகிறோமே என்று திருவுள்ளத்தில் கொண்டு ஓட்டமாக கோரதத்திற்கு எழுந்தருளுவார். அப்போது அத்தியாபகர்கள் மடல் சேவிப்பர். கோரதத்தில் நம்பெருமாள் எழுந்தருளியவுடன் தளிகை சமர்ப்பிக்கப்படும். அப்போது அத்தியாபகர்கள் திருமங்கையாழ்வார் அருளி செய்த திருவெழுக்கூற்றிருக்கை சேவித்திடுவார்கள். கோரதத்தில் திருவீதி எழுந்தருளி உள்ளே போய் கண்ணாடி அறையில் புஷ்பக விமான திருமஞ்சனம் செய்து கொள்வார். புஷ்பயாகம். இவ்வாறு பங்குனி உத்திர நன்னாள் பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெறுகிறது. அனைவரும் இந்நன்னாளில் திருவரங்கம் சென்று நேரில் கண்டு அனுபவித்து பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாள் திருவருளுக்கு பாத்திரர்களாவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.